கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
UPSC தேர்வாணையத்தை
UPSC தேர்வாணையத்தை
AISF சார்பாக
AISF சார்பாக
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நேற்றைய தினத்தில் நடைபெற்ற
UPSC UPSC தேர்விலே
தேர்விலே பெரியார் குறித்த கேள்விக்கு
பெரியார் குறித்த கேள்விக்கு
பெரியாரின் பெயரின் பின்னால்
பெரியாரின் பெயரின் பின்னால்
பெரியாரின் பெயரின் பின்னால்
பெரியாரின் பெயரின் பின்னால்
சாதியை சேர்த்திட்ட
சாதியை சேர்த்திட்ட
சாதியை சேர்த்திட்ட
சாதியை சேர்த்திட்ட
UPSC தேர்வாணை மீது
UPSC தேர்வாணை மீது
UPSC தேர்வாணை மீது
UPSC தேர்வாணை மீது
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசு பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை. சாதி ஒழிப்பு போராளிக்கு
சாதி ஒழிப்பு போராளிக்கு
சாதிய பட்டம் சூட்டுவதா
சாதிய பட்டம் சூட்டுவதா
சாதிய பட்டம் சூட்டுவதா
சாதிய பட்டம் சூட்டுவதா?
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
ஒன்றிய அரசு பிஜேபி,
ஒன்றிய அரசே பிஜேபி
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
UPSC தேர்விலே
UPSC தேர்விலே
மடத்தனமான கேள்வி கேட்ட
மடத்தனமான கேள்வி கேட்ட
மத்திய அரசு பாஜகவே,
மத்திய அரசே பாஜகவே,
மத்திய அரசு பாஜகவே,
மத்திய அரசே பாஜகவே
UPSC தேர்வாணை மீது
UPSC தேர்வாணை மீது
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
பெயருக்கு பின்னால் சாதிய வேண்டாம்,
பெயருக்கு பின்னால் சாதிய வேண்டாம்,
பெயருக்கு பின்னால் சாதிய வேண்டாம்
பெயருக்கு பின்னால் சாதிய வேண்டாம்
என்று சொன்ன பெரியாரே,
என்று சொன்ன பெரியாரே,
என்று சொன்ன பெரியாரே,
என்று சொன்ன பெரியாரே,
பெரியார் பெயரை கொச்சைப்படுத்தும்,
பெரியார் பெயரை கொச்சைப்படுத்தும்,
பெரியார் பெயரை கொச்சைப்படுத்தும்,
பெரியார் பெயரை கொச்சைப்படுத்தும்
ஒன்றிய அரசே பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே,
ஒன்றிய அரசே அமித்ஷாவே,
ஒன்றிய அரசே அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
UPSC தேர்வாணையத்தை
UPSC தேர்வாணையத்தை
AISF சார்பாக
AISF சார்பாக
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசு பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே,
மதவாத அரசு பாஜகவே,
மதவாத அரசே பாஜகவே,
ஒன்றுபட்ட இந்திய நாட்டை,
ஒன்றுபட்ட இந்திய நாட்டை,
ஒன்றுபட்ட இந்திய நாட்டை,
ஒன்றுபட்ட இந்திய நாட்டை,
சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால்
பிளவுபடுத்த பார்க்கின்ற,
பிளவுபடுத்த பார்க்கின்ற
ஒன்றிய அரசு பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே,
ஒன்றிய அரசு பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே, சாதிய போர்க்களத்தில்,
கண்டி களத்தில், சாதிய போர்க்களத்தில்,
சாதிய போர்க்களத்தில்,
இந்திய நாட்டிற்கு,
இந்திய நாட்டிற்கு
வழிகாட்டியாக விளங்கிய,
வழிகாட்டியாக விளங்கிய
தந்தை பெரியாரை,
தந்தை பெரியாரை,
தந்தை பெரியாரை, நடவடிக்கேடு, நடவடிக்கேடு,
தந்தை பெரியார். நடவடிக்கேடு, நடவடிக்கேடு,
நடவடிக்கேடு, நடவடிக்கேடு,
நடவடிக்கேடு, நடவடிக்கேடு.
ஒன்றிய அரசு பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே,
ஒன்றிய அரசு பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே,
UPSC தேர்விலே,
UPSC தேர்விலே,
UPSC தேர்விலே,
UPSC தேர்விலே,
சாதிய சாதிய
சாதிய சாதிய
சாதிய வன்மத்தோடு,
சாதிய வன்மத்தோடு,
சாதிய வன்மத்தோடு,
சாதிய வன்மத்தோடு
கேள்வியின்.
வணக்கம். நேற்றைய தினத்தில் நடைபெற்ற UPSC தேர்வில் சாதிய வன்மத்தோடு கேட்கப்பட்டிருந்த கேள்விதான் வினாத்தாளில் குறிப்பிட்டுள்ள 98வது கேள்வி. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார் என்ற கேள்விக்கு அந்த ஆப்ஷனில் கொடுக்கப்பட்ட பெயர்தான் ஈவே ராமசாமி நாயக்கர் என்ற அந்த சாய்ஸ். தந்தை பெரியார் அவர்கள் பெயருக்கு பின்னால் சாதி வேண்டாம் என்று 1929 நடந்தில் மாநாட்டில் அவர் வெளியிட்டுள்ளார். தந்தை பெரியார் அவர்கள் இந்தியாவில் நடைபெற்ற சாதிய போராட்டத்தில் சாதி வேண்டாம் என்ற அந்த போர்க்களத்தில் தந்தை பெரியார் அவர்கள் பெயருக்கு பின்னால் சாதி வேண்டாம் என்று இந்தியாவிற்கே வழிகாட்டியவர் தான் தந்தை பெரியார். மத்தியில் ஆண்டு வருகின்ற ஒன்றிய அரசாங்கம் திட்டமிட்டு கேட்கப்பட்ட கேள்விதான் இந்த சாதிய வன்மத்தோடு கேட்கப்பட்ட கேள்வி. எனவே ஒன்றிய அரசாங்கம் UPSC தேர்வாணையம் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளை எந்த விதமான கேள்வியும் எழுப்பாமல் கண்குளிர பார்த்து வருகின்ற ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். தமிழகத்தில் குறிப்பிட்ட வரலாற்றை படைத்த தலைவர்கள் மீது ஒன்றிய பாஜக அரசாங்கம் மத சாயத்தையும் மத கலவரம் ஊட்டும் வகையில் பேசி வருகிறது. அதில் ஒரு வகையில் தான் நேற்று நடைபெற்ற தேர்வில் அவர்கள் கேட்கப்பட்ட கேள்வி, அந்த கேள்வியை கேட்கப்பட்டதை தான் கண்டித்து இன்றைய தினத்தில் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் கேட்கப்பட்ட கேள்வி முற்றிலும் தவறானது. தந்தை பெரியார் அவர்கள் சாதிக்கு எதிரான மகத்தான தலைவர். அப்பேற்பட்ட தலைவரின் பெயரை கொச்சைப்படுத்தும் விதமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு எதிராகத்தான் ஒன்றிய அரசு அலுவலகமான அசோக் நகர் தபால் நிலையம் முன்பு இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி வருகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் UPSC தேர்வாணையத்தின் மீது ஒன்றிய அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து விதமான பிரச்சனைக்கு காரணமான ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். ஆ. மணிகண்டன், AISF மாவட்ட செயலாளர்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நேற்றைய தினத்தில் நடைபெற்ற
நேற்றைய தினத்தில் நடைபெற்ற
UPSC தேர்விலே
UPSC தேர்விலே
பெரியார் குறித்த கேள்விக்கு
பெரியார் குறித்த கேள்விக்கு பெரியாரின் பெயரின் பின்னால்
பெரியாரின் பெயரின் பின்னால்
பெரியாரின் பெயரின் பின்னால்
சாதியை சேர்த்திட்ட
சாதியை சேர்த்திட்ட
சாதியை சேர்த்திட்ட
சாதியை சேர்த்திட்ட AISF கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். சாதி ஒழிப்பு போராளிக்கு
சாதி ஒழிப்பு போராளிக்கு
சாதி ஒழிப்பு போராளிக்கு
சாதிய பட்டம் சூட்டுவதா?
சாதிய பட்டம் சூட்டுவதா?
சாதிய பட்டம் சூட்டுவதா?
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
ஒன்றிய அரசே பாஜகவே,
ஒன்றிய அரசே பாஜகவே,
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
UPSC தேர்விலே
UPSC தேர்விலே
மடத்தனமான கேள்வி கேட்ட
மடத்தனமான கேள்வி கேட்ட
மத்திய அரசே பாஜகவே,
மத்திய அரசே பாஜகவே,
UPSC தேர்வாணை மீது
யூக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
UPSC தேர்வாணையத்தை
UPSC தேர்வாணையத்தை
AISF சார்பாக
AISF சார்பாக
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நேற்றைய தினத்தில் நடைபெற்ற
நேற்றைய தினத்தில் நடைபெற்ற
UPSC தேர்விலே
UPSC தேர்விலே
பெரியார் குறித்த கேள்விக்கு
பெரியார் குறித்த கேள்விக்கு
பெரியார் குறித்த கேள்விக்கு
பெரியார் குறித்த கேள்விக்கு
பெரியாரின் பெயரின் பின்னால்
பெரியாரின் பெயரின் பின்னால்
பெரியாரின் பெயரின் பின்னால்
பெரியாரின் பெயரின் பின்னால்
சாதியை பெயருக்கு பின்னால் சாதியே,
பின்னால் சாதியே,
பெயருக்கு பின்னால் சாதியே,
பின்னால் சாதியே,
வேண்டாம் என்று சொன்ன,
வேண்டாம் என்று சொன்ன,
வேண்டாம் என்று சொன்ன.
வேண்டாம் என்று சொன்ன.